எங்கள் ஊரில் பசங்கள்லாம் விளாடுவாங்க.
ஓகே.
கபடி விளாடுறங்கிறது எங்கள் ஊரில் ஒரு போர்க்களம் மாதிரி.
ம்.
நீ கபடி விளாண்டாதான் பெரிய ஆள். கூறியதை
நீங்க வின் பண்ண அந்த காசை வந்து ஜூனியர்ஸ் கொடுக்குறீங்க, அவங்க அதுல வளர்ந்துகிட்டு இருக்காங்க, அந்த காசை செலவு பண்ணிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ செலவு பண்ணிட்டோம்.
ஓகே.
யாருமே ஃபண்டு கொடுக்குறதோ வெளியேருந்து எந்த அரசியல்வாதியோ யாருக்கிட்டையுமே நாங்கள் ஃபண்டு வாங்குறது கிடையாது.
வெளியில இருந்தெல்லாம் ஃபண்டு கிடையாது. ம்.
ஏன்னா லாஸ்ட் மேட்ச் அவங்க கூட விளாண்ட மேட்ச் அதுதான்.
ஓகே.
அந்த எண்ணங்கள் அப்படி இருக்கும். அதனால இந்த பதினாறு டீம்ல நீங்க ஏதாச்சும் கிளப்ஸ் விளாடுறான்னு கேட்டு பாருங்க, எல்லாம் அவங்கவுங்க நல்ல பிளேயர்ஸ் கூட்டு வச்சு அவங்க ஒரு கிளப்பாக தான் வச்சிருப்பாங்க.
ம். ஆமா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Yuva Kabaddi சீரியஸ் பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல இருந்து பதினாறு கிளப் அணிகள் சிறப்பாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு அணி தான் Alathankarai A to Z. அந்த டீமோட கேப்டன் Jegan தான் அவங்களோட இணைஞ்சிருக்காரு. ஆல்ரவுண்டர் சும்மா பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்காரு. வணக்கம் Jegan, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்குண்ணே.
சொல்லுங்க Jegan, உங்களோட குடும்பத்தை பத்தி, உங்களோட கபடியை பத்தி சொல்லுங்க.
குடும்பத்துல நான் ஒரு பையன் தானே. எனக்கு அக்கா ஒன்று தங்கச்சி ஒன்று.
ஓகே. ம்.
யாருக்குமே கபடின்னா என்னன்னே தெரியாது.
ஓகே.
எனக்கு எங்கள் வீட்லேயும் கபடின்னா என்னன்னு தெரியாது. ஊரில் சின்ன பசங்க கூட சும்மா விளையாடிட்டு இருப்பேன். அப்புறம் சும்மா சேட்டை பண்ணிட்டு ஸ்கூலில் டிசிலாம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் எங்கள் ஊர்
ஓ, எதனால டிசி கொடுத்தாங்க? கபடி ஆடுறதுனாலயா?
இல்லை நான் கொஞ்சம் சேட்டை பண்ண பார்த்துக்கோங்க.
ஓகே. ஆ.
சும்மா சேட்டை ஊர் பசங்களை கூட சன் சேட்டை பண்ணிட்டு இருக்கனால அப்படி இருந்தனால ஸ்கூலில் டிசி கொடுத்துட்டாங்க, நீ படிக்க வேண்டான்னு டென்த்துலேயே.
ம். ஓகே.
அப்புறம் நான் கொஞ்சம் கபடியில் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறனால எங்கள் அப்பா இது மாதிரி ஹாஸ்டல் இருக்குது Alathankaraiயில், அவனை கொண்டு போய் சேர்த்தா அவனை ஒழுக்கமாக இருப்பான், நல்ல பையனாக வருவான் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே எங்கள் அப்பா கொண்டு போய் விட்டாங்க.
ம்.
நான் அப்போது கபடியில் பெரிய அளவில் எனக்கு விளாட தெரியாது. கபடினா இப்படி தான் இருக்குன்னு தெரியும்.
ம்.
அப்போது அங் ஆ கேம் தெரியும், விளாட தெரியாது.
கேம் தெரியும், ஆனா விளையாடுறதான் தெரியாது. ஓகே.
ஆனால் அங்கே டென்த்து படிக்கல போனேன்.
ம். ஓகே. ம்.
அப்புறம் எங்களுக்கு ரவி ரவி சாருன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. ரவி அண்ணன் சாருன்னு சொல்ல மாட்டோம், அண்ணன் தான் சொல்லுவாங்க அவங்கள.
ம். ஓகே.
நல்லா ஆ பழகிருப்பாங்க.
அந்த அளவுக்கு பழகிருக்கீங்க.
அந்த அண்ணன் அந்த அளவுக்கு இருப்பாங்க என்கிட்ட.
ம்.
அந்த அண்ணன் தான் என்னைய இது பண்ணாங்க, விளையாடு, நீ அந்த சேட்டை பண்றத அந்த ரவுடித்தனம் பண்றதெல்லாம் நீ வந்து கபடியில ஒரு இன்ட்ரெஸ்ட் ஓடி கொண்டு வா, அப்படின்னா தான் நீ விளையாட முடியும் அப்படின்னோடனே அப்போ எனக்கு அதுல கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு கபடியில.
விளையாடு அப்படின்னு சொன்னது. ஓகே. ம்.
அப்புறம் வீட்டுக்கு கூட போக மாட்டேன், வீட்டுக்கு எங்களெல்லாம் விட மாட்டாங்க. அங்கே போனால் ஏதாவது சேட்டை பண்ணுவீங்க இது பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை விட மாட்டாங்க.
ம்.
நாங்களாவே கேட்டு போனாதான் விடுவாங்க. அப்போ கபடியில முழு இன்ட்ரெஸ்டோடய ஒரு ஆக்ரோஷமா அந்த டைம்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருப்பேன்.
ஓகே.
அதுல ஒரு விஷயம் பிடிச்சி செய்யறேன்னா எவ்வளோ இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
ம். செஞ்சே தீரணும்.
ஆ அப்போ நல்லா ஜாலியா இருக்கும், என்ஜாய் பண்ணி விளாடுவேன்.
ஓகே. ஓகே.
எனக்கு கபடி விளாண்டா கொஞ்சம் ஜாலியா இருக்கும்.
ம்.
மிச்சப்படி இந்த சும்மா பேசி விளாடுறது ஜாலியா இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி புக்கை எடுத்து படிக்கிறது இந்த வேலை இருக்காது.
ஓகே. கேம்ல ஃபுல் இன்ட்ரெஸ்ட்.
ஆ அந்த அங்கே இருந்தனால அப்போது காலையில நாலு மணிக்கெல்லாம் எந்திக்கணும்.
ஓகே. ம்.
நாலு மணிக்கு எழுந்திரிக்கணும்.
ப்ராக்டிஸ்.
ஆ நாலு மணிக்கெலாம் கரெக்டாக எழுந்திரிச்சிடணும்.
ம் ம்
அங்கே நாலு மணிக்கெலாம் போய் நான் லெவன்த்து டுவெல்த்து படிக்கல, நான் ஒரு ரெண்டு பசங்க தான் இருப்போம், வெளியிலேருந்து தங்கியிருந்த பசங்க, ஹாஸ்டல் பசங்க. இப்போ நான் ஒரு நான் மட்டும் இருப்பேன். அப்புறம் தாமுன்னு ஒரு அண்ணன்.
ம்
அந்த அண்ணன் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா அங்கே ரவி அண்ணன் ஆ ரவி அண்ணன் வந்து மார்னிங்கில் ஒர்க் அவுட் செக்ஷன் வர மாட்டாங்க.
ஒருத்தர் சப்போர்ட் யாராவது ஒருத்தர் இருக்க தானே செய்யும். ஓகே
இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா எங்களுக்கு தாம் அண்ணன்னு அவங்க அந்த இடத்துல அப்படி இல்லைன்னா நான் இங்கே இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன்.
ஓகே
எங்களை வந்து ஒழுக்கமாக வச்சிருக்குதுன்னா அவருக்கு பயந்தே கிரவுண்டுக்கு போவேன். ஐயோ போகலன்னா ஏதாவது சொல்லுவாங்க, திட்டுவாங்க, அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு வர்றதுக்குள்ளாடியே நான் போய் உட்காந்துருப்பேன்.
திட்டுவாங்களே.
அப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும் அந்நேரம்.
ஓகே, உங்களோட ஃபேமிலியை பத்தி சொல்லுங்க. அம்மா அப்பாலாம் என்ன பண்றாங்க?
எங்கள் அம்மா அப்பா வந்து கூலி வேலை தான் பார்க்குறாங்க.
ஓகே, நீங்க அப்பா?
எங்கள் அப் அப்பாவும் கூலி வேலை தான் பார்க்குறாங்க.
ஓகே, நீங்க அப்ப கபடி இல்லாத நேரங்கள்ல என்ன பண்ணுவீங்க நீங்க?
கபடி இல்லாத நேரத்தில் நான் சும்மா தான் இருப்பேன்.
ஆ ஏதோ வேலைக்கெல்லாம் போவீங்களா?
வேலைக்கு போக சொல்லுவாங்க, நம்மளுக்கு அவ அப்படி போகணும்னு தோணும்.
ஆ
ஆனால் எங்கள் அப்பா இல்லை அவன் விளாடட்டும்.
அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
ஆ எங்கள் அப்பா கபடி பற்றி தெரியாது.
அவங்க வேலைக்கு போறாங்க.
எங்கள் அப்பாவும் மேட்ச்லாம் பார்க்க வர மாட்டாங்க.
ஓகே
எங்கள் அப்பாவுக்கு மேட்ச் பார்க்குறதுலாம் எப்படி விளாட்றாங்கன்னு கூட தெரியாது.
ஓகே, ஆனாலும் பையன் போய் விளையாடட்டும் அப்படின்றாங்க.
எங்கள் அப்பா ஆ நீ விளையாடு, அப்படிலாம் போகாதயா, விளையாடியா, அப்பா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார்.
ஓகே, உங்களோட கபடி ஸ்டார்ட் பண்ணும்போது வயசு என்ன? எந்த வயசுல ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் கரெக்டாக டென்த்து படிக்கல தான் ஸ்டார்ட்டே பண்ணேன்.
ஓகே, சரி, நம்ம கபடி விளையாடணும் அப்படிங்கிறத எதை வச்சு தேர்ந்தெடுத்தீங்க? சரி ஓகே, நமக்கு செட் ஆயிருச்சு, இனிமேட்டு கபடி ஆடலாம் அப்படிங்கிறத எப்படி உங்களுக்கு அந்த இன்ஸ்பிரேஷன் வந்தது?
எங்கள் ஊரில் பசங்கள்லாம் விளாடுவாங்க.
ஓகே.
கபடி விளாடுறங்கிறது எங்கள் ஊரில் ஒரு போர்க்களம் மாதிரி.
ம்
நீ கபடி விளாண்டாதான் பெரிய ஆள், நீ சும்மா மிச்சப்படி இந்த கிரிக்கெட் பேட்டு பந்து தூக்கிட்டு போனோம்.
ஓகே, Alathankarai.
எங்கள் ஊர், என் ஊர் வந்து ஆ கிளப்,
ஓகே, நீங்க உங்க கிளப்பு தான் Alathankarai. ஓகே, உங்க ஊர் சொந்த ஊர் எது?
எங்கள் சொந்த ஊர் ராஜபாளையம் பக்கத்தில் கிருஷ்ணாபுரம்.
ஓகே, அங்கேயும் கபடி தான்.
அப்போது அங்கே வந்து ஆ கபடி தான். அங்கே வந்து கபடிங்கிறது வந்து போர்க்களம் மாதிரி.
ம் ம்
அதில் வந்து லோக்கல்லலாம் நம்ம விளாடணும்னா நம்ம ஒரு ஸ்டாண்டர்டாக இருந்தது விளாண்டாதான் அவங்களுக்கு நம்ம யாருன்னு தெரியும்.
ம்
அப்போது அந்த டைமில் வந்து கபடிங்க மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு எனக்கு.
ஓகே
நல்லா விளாடிட்டு இருந்தோன்னே எங்கள் அப்பாவும் கொஞ்சம், எங்கள் அப்பா எதனால வரைக்கும் என்ன நீ புக் எடுத்து படிச்சியான்னு கூட ஒரு நாளும் கேட்க முடியாது.
ஓகே
கிரவுண்டுக்கு போனியாயா அப்படின்னு முதல்ல கேட்பாரு.
ஓகே, இந்த மாதிரி ஒரு தந்தையெல்லாம் கிடைக்க கண்டிப்பா கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆஹ்
நீங்க ஒரு ஆல்ரவுண்டர் இல்லையா? உங்களுக்கு வந்து அஃபென்ஸ் பிடிக்குமா டிஃபென்ஸ் பிடிக்குமா?
ஏன்னா அஃபன்ஸ் ஆடுறது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
அஃபன்ஸ் ஆடணும் அது மாதிரி அவங்க வந்து சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அடிக்கிறவனை பார்க்க மாட்டாங்க, பாயிண்ட் எடுக்கிறவனை தான் பார்ப்பாங்க.
ஏன், என்ன காரணம்? ஓகே, ம் சரி ஓகே, உங்களுக்கு அஃபென்ஸ் தான் பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
அதனால எனக்கு பிடிக்கும்.
நீங்க போயிட்டு அதிகமா பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க. அஃபென்ஸ்ல ரைடு போய் நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு வரீங்க.
ஆ
ஆனா வந்து டிஃபென்ஸ்ல புடுங்கி விட்டுட்டே இருக்காங்க, அப்படியே பாயிண்ட் போயிட்டே இருக்கு.
ஆ
நீங்க கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வரீங்க, போயிட்டு இருக்கு. அப்போ உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? என்ன மாதிரி சொல்லுவீங்க டீம்மேட்ஸ் கிட்ட?
எல்லாம் விளாடுறப்ப என்னுடைய சின்ன பையங்க கூட தான் நான் விளையாடுவேன்.
ஓகே
என்னுடைய பெரிய பசங்க கூட நான் விளாண்டதில்லை. இப்போ விளாடுற எல்லாருமே என்னோட ஸ்கூல் படித்த பசங்க தான், ஸ்கூல் முடிச்சு வந்த பசங்க தான்.
ஓகே, ம்
ஒரு ரைடு அடிச்சு விட்டாலும் தட்டி கொடுத்துரு, தம்பி அடுத்த ரைடு பார்த்துடலாம் விடு, தட்டி கொடுத்து விளாட வைக்கணும்.
ம் தட்டி கொடுப்பீங்க. ஓகே,
ஏன்னா நம்மளோட சீனியர் என்னை தட்டி கொடுத்து விளாட வச்சனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
கண்டிப்பா.
அந்த பசங்களை தட்டி கொடுத்து நம்ம அண்ணலே அடிக்கிற அப்படின்னு சொல்லி பேசணும்னா அவன் திருப்பி அடிக்க மாட்டான், பயந்துட்டு நின்றுவான்.
ஆமா ஆமா.
தட்டி கொடுத்து அடிச்சோம்னா அப்புறம் அவன் அடி ஒரு ரைடு அடிச்சு விட்டா ரெண்டாவது ரைடு அடிச்சு பிடிச்சிருவான்.
ஓகே.
அப்போ அவனுக்கு நம்பிக்கை வரும்.
ஓகே. நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பா மண்ணில் தான் விளையாடி இருப்பீங்க கபடி ஆரம்ப கட்டத்துல.
ஆ
ஆனா இப்போ மேட்டுக்கு மாறிடுச்சு, எல்லா இடத்துலயும் மோஸ்ட்லி இப்பெல்லாம் மேட்ல தான் நடக்குது. அது எப்படி அடாப்ட் ஆனீங்க? மண்ணில் விளையாடிட்டு திடீர்னு மேட்ல விளையாடுறதுக்குலாம் கஷ்டமா இருந்துச்சா?
ஆ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ஓகே.
ஃபஸ்ட்டு விளாண்ட புதுசுலேயே இன்ஜுரி ஆயிடுச்சு.
ஓகே.
ஒரு நீ சர்ஜரி பண்ணி ஒரு டூ இயர்ஸ் ரெஸ்ட் எடுத்தேன்.
மேட்ல விளையாடி. ம். ஓகே.
அதுக்கப்புறம் இப்போ பழையபடி ஸ்டார்ட் பண்ணிருக்கேன்.
ஓகே. நீங்க எந்த விஷயத்துல அதிகமா தப்பு பண்ணி திட்டு வாங்குவீங்க கோச்சுக்கிட்ட?
எல்லாரையும் ஓட்டிக்கிட்டு கிண்டல் அடிப்பேன்.
ஓகே.
அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, அதில் கொஞ்சம் திட்டுவாங்க.
சுட்டித்தனம் பண்ணிட்டே இருப்பீங்க.
ஆ நம்மளுக்கு சேட்டை பண்ணுறது இருக்கனால அவங்க திட்டுவாங்க, இப்படி இருக்காத அப்படின்னு சொல்லி.
ஓகே. ம். ஓகே. இப்போதைக்கு இந்த யுவா கபடி சீரிஸ் பயங்கரமா போயிட்டு இருக்கு. எந்த எந்த டீம் வந்து நல்ல டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு டஃப் கொடுக்குறத கேட்குறீங்களா?
இல்ல ஓவராலா இந்த யுவா கபடி சீரீஸ்லயே பயங்கரமா ஆடிக்கிட்டு இருக்க ஒரு டீம்னா இவங்க தான் அப்படின்னு எந்த டீம் சொல்லுவீங்க?
எனக்கு தெரிஞ்சு கற்பகம் யூனிவர்சிட்டி நல்லா.
ஓகே. உங்க லைஃப்ல மறக்கவே முடியாத ஒரு மேட்ச் அப்படின்னா எதை சொல்லுவீங்க? உங்க லைஃப்லயே இந்த ஒரு மேட்ச் தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச மேட்ச், இன்ன வரைக்கும் என்னால மறக்க முடியாது அப்படின்னா எந்த ஒரு மேட்சா இருக்கும்?
லாஸ்ட்டாக என் கூட என் ஃப்ரெண்டு தாமரை கூட விளாண்ட மேட்ச் தான்.
ஓகே. எங்க எங்க நடந்தது அந்த மேட்ச்?
அது வந்து வேலூர் ஜோலார்பேட்டையில் நடந்துச்சு, மண்ணு மேட்ச்சு.
ஓகே. எப்ப இது நடந்தது?
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்தது.
ஓகே.
அவனும் நானும் நல்ல ஃப்ரெண்டு.
ம்.
அவன் இப்போ இல்லை, அவன் கூட தான் நான் விளாண்டேன்.
ஓகே.
அந்த மேட்ச்சை மறக்க முடியாது. ஏன்னா நாங்கள் ஆர்மி கூட விளாண்டோம்.
ம்.
டை பிரேக்கர் ஆகி ஒரு பாயிண்டில் தோத்தோம்.
ம்.
அப்போது அந்த மேட்ச் மறக்க முடியாது வாழ்க்கையில். ஏன்னா லாஸ்ட் மேட்ச் அவங்க கூட விளாண்ட மேட்ச் அதுதான்.
ஓகே.
அந்த எண்ணங்கள் அப்படி இருக்கும். அதனால அந்த மேட்ச் மறக்க முடியாத மேட்ச் தான்.
ஓவராலா உங்களுக்கு கபடியிலேயே பிடிச்ச பிளேயர் இவர் தான் எனக்கு என்னைக்குமே அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
அது எங்கள் பிரகதீஷ்ன்னு சொல்லி ஒரு அண்ணன் இருப்பாங்க, பெல்லி அண்ணன்.
ஓகே. ஓகே.
அந்த அண்ணன் நல்லா மோட்டிவேஷன் பண்ணுவாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் எங் எங்கள் இதில் பார்த்தா ரஞ்சித் அண்ணன்.
ம்.
அவங்கள மாதிரி அந்த வெறிங்கிறது அவங்கள
ஆமா, உங்களே கிரவுண்ட்ல போய் நிறைய ஆக்ரோஷமா இருக்கீங்களே, பயங்கரமா அப்படியே பேசிட்டே இருக்கீங்க, பூஸ்டப் பண்ணிட்டே இருக்கீங்க டீம்ல.
ஆ சின்ன பசங்களை பூஸ்டப் பண்ணாதான் விளாடுவாங்க.
ஓகே. யுவா கபடியில நீங்க நிறைய மேட்ச் விளையாடி இருப்பீங்க, நிறைய டோர்னமெண்ட் ஆடி இருக்கீங்க. இப்போ யுவா கபடியில ஆடிக்கிட்டு இருக்கீங்க. யுவா கபடியில என்ன டிஃப்ரெண்டா பாக்குறீங்க? என்ன மாதிரி விஷயங்கள் புதுசா இருக்கு?
இந்த லைட்டிங்கு, கமாண்ட்ரி, அப்புறம் அதை பார்க்கையிலலாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
ஓகே. ஓகே. அதனால எதுவும் பயம் இருக்கா? ஐயோ கேமரா இருக்கே அந்த மாதிரிலாம் எதுவும்?
ஆ எனக்கு அந்த பயங்கிறது உள்ள கிரவுண்ட் உள்ள வந்தோடனே பயங்கிறதெல்லாம் இருக்கு.
ஓகே. ஆனா முன்னாடி நர்வஸ் ஆனீங்களா?
யார்
ஐயோ நம்ம சுத்தி கேமரா அவ்வளோ இருக்கும், மைக் அவ்வளோ இருக்கும்.
ஏன்னா முன்னால நிக்கிறவனை பார்த்து தான் கபடி விளையாடணும்.
ஓகே. ஆ, ஆடியன்ஸை பாக்குறதே கிடையாது.
பயங்கிறது
ஓகே.
யார் இருந்தாலும் நம்ம விளாடுறத தான் விளையாடுவோம்.
உங்களோட ஏ டு இசட் கிளப்பை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்கள் கிளப்ல வந்து நாங்கள் ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து எப்படி ப்ராக்டிஸ்னா காலையில் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும்.
ஓகே.
நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஒர்க் அவுட்.
எவ்வளோ பேர் இருப்பாங்க உங்க கிளப்ல?
இப்போதைக்கு ஒரு நூறு பசங்க இருப்பாங்க.
நூறு பசங்க. ஓகே.
எல்லாருமே கா சாப்பாடுக்கே வழி இல்லாத கஷ்டப்படுற பசங்க தான் அங்கே இருக்காங்க.
ம்.
இப்போ நாங்கள் வந்து விளையாடி இப்போ இதில் வின் பண்ணால் எங்கள் ஜூனியர் தான் அதை வளர்ந்து அதுக்குரியதை
நீங்க வின் பண்ண அந்த காசை வந்து ஜூனியர்ஸ் கொடுக்குறீங்க, அவங்க அதுல வளர்ந்துகிட்டு இருக்காங்க, அந்த காசை செலவு பண்ணிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ செலவு பண்ணுறோம்.
ஓகே.
யாருமே ஃபண்டு கொடுக்குறதோ வெளியேருந்து எந்த அரசியல்வாதியோ யாருக்கிட்டையுமே நாங்கள் ஃபண்டு வாங்குறது கிடையாது.
வெளியில இருந்தெல்லாம் ஃபண்டு கிடையாது. ம். ம்.
எல்லாமே நாங்கள் நம்ம உழைப்புல எல்லாமே உருவானது.
ஓகே, வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படியே அடுத்த தலைமுறைகளை.
ஆ
ஓகே.
அப்போ ஏழு மணிக்கெல்லாம் ப்ராக்டிஸ் முடிஞ்சிடும், நாலு மணிலேருந்து. அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறவங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க, காலேஜுக்கு போகிறவங்க காலேஜ் போயிடுவாங்க.
ம்.
அதே மாதிரியே எங்கள் ஈவினிங்கும் நாலரைக்கெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
நாலரைலேருந்து எட்டரை மணி வரைக்கும் இருக்கும். எங்களுக்காண்டியே அணு எங்களுக்காண்டி எங்கள் பசங்களுக்காண்டி அவங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சவங்க தான் எங்கள் ரவி அண்ணன், அப்புறம் எங்கள் தாமண்ணன், அவங்களாம்.
ம்.
அப்புறம் சொல்ல போனால் இங்கே இப்போ எங்கள் கோச்சாக வந்திருக்க தீபண்ணன், ராஜேந்திரண்ணெல்லாம் அவங்க டீமை கிளப் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம். நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்திருக்காங்க. ஓகே,
மோஸ்ட்லி நல்லா நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு எங்கள் கூடயே வர்றதுன்னா எங்கள் தாமண்ணன் தான். நான் சொன்னல அப்போ அவங்களாம் இல்லைன்னா நான் இவ்வளோ தூரம் வந்திருப்பேனான்னு தெரியாது. ஏன்னா ஒரு பயந்தே நான் பாதி நாள் கிரவுண்டுக்கு போவேன்.
புரியுது.
என் கிளப்பு ஒரு நீ தமிழ்நாட்டில் இப்போ கிளப்ஸ் ஆ இப்போ இப்போ நீங்க கிளப் சீரீஸ்ன்னு வச்சாங்க.
அதான் ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கீங்களே சொல்லி தெரியுது. ஆமா.
இப்போ மோஸ்ட்லி நாங்கள் இந்த பதினாறு டீம்ல நீங்க ஏதாச்சும் கிளப்ஸ் விளாடுறான்னு கேட்டு பாருங்க, எல்லாம் அவங்கவுங்க நல்ல பிளேயர்ஸ் கூட்டு வச்சு அவங்க ஒரு கிளப்பாக தான் வச்சிருப்பாங்க.
ம். ஆமா.
சின்ன வயசுலேருந்தே விளையாடி அந்த கிளப்புல இருந்து படிச்சு வந்த கிளப்புனா எங்க Alathankarai தான்.
ஓகே.
ஆனா நான் சின்ன பசங்க தான் இருந்தாலும் அந்த கிளப்புங்கிற சீரீஸ் நடத்தலைன்னா அந்த பதினாறு டீம்ல எங்க டீம் நான் கிளப்புன்னு நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன்னா நீங்க தமிழ்நாட்டுல யார்கிட்ட கேட்டாலுமே சொல்லுவாங்க, இதுல எந்த டீம் செட் பண்ணாமையோ கிளப்பா விளாடுறாங்கன்னு கேட்டா அவங்களே சொல்லிடுவாங்க, நான் அலத்தங்கிற பசங்க மட்டும்தான் கிளப்பா விளாடுறாங்க.
ஆ. Alathankarai.
ஏன்னா யாருமே அதர் கிளப்ல போய் விளாடுறதோ ஓன் கிளப்புக்காண்டி விளாடுற ஆஹ் வளர்ந்தா சின்ன பசங்க, சின்ன வயசுல இருந்து வளர்ந்த பசங்க தான் விளாடுறாங்க.
ம். இல்ல, எல்லாருமே ஓன் கிளப்லயே வளர்ந்தவங்க. ஓகே.
அதனால எனக்கு ஒரு பெருமையா தான் இருக்கு. ஏன்னா இப்போ இந்த சீரீஸ் நாங்க வின் பண்ணாம தோல்வியில இருந்தாலுமே இந்த சீரீஸ் அடுத்த வருஷம் நடத்தினா நான் வின்னரே அடிச்சு காட்டுவேன். ஏன்னா எங்களுக்கு இப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா நாங்க இனி எங்க ட்ரெயின் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க எங்க பசங்களை, சின்ன பசங்களை. கண்டிப்பா எங்க டீம் அடுத்த வருஷம்லாம் பெர்ஃபார்மன்ஸ்ல வேற மாதிரி இருக்கும் பெர்ஃபார்மன்ஸ்.
ஓகே, இந்த ஆண்டு யுவா கபடி தொடர்ல உங்க அணி சிறப்பா ஆடிக்கிட்டு இருக்கீங்க. மென்மேலும் சிறப்பா விளையாடணும், நீங்களும் சிறப்பா ஆடணும். வாழ்த்துக்கள்.
ஆ.